முத்திரை வந்து நான் எப்ப செய்யணும் எப்ப செய்யக்கூடாது பெண்களுக்கு தீரிடும் நேரத்துல அவங்களுக்கு ஃப்ளோ அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நேரத்துல இந்த முத்திரை ஒரே மன குழப்பமா இருக்கு எனக்கு வேலை பார்க்க முடியல எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிருது பரம்பரலின் திரு உருட்கரணையினால் இன்னும் ஒரு முத்திரை இந்த நீர் முத்திரையை பயன்படுத்தி இன்னும் ஒரு முத்திரை நம்ம பார்க்க போகிறோம் என்ன முத்திரை அப்படின்னா நீர்முத்திரையும் மண் மண்முத்திரை வந்து எப்பவுமே இந்த ரெண்டு வரலம் டயபுரத்துக்கு கீழே உள்ளது எல்லாரும் நினை வச்சுக்கோங்க இந்த ரெண்டு விரலம் இந்த ரெண்டு வரலம் ஆக்கியா சக்கரத்துக்கு மேல் உள்ளது நம்ம உடல் உறுப்புகளை நான் நாலு விரல்கள் அஞ்சு விரல் இருக்குது ஒரு கட்டை விரல் அதை பயன்படுத்தி தான் எல்லா முத்திரைகளும் நம்ம போகிறோம் அப்போ இந்த ரெண்டு விரலும் மார்பகத்துக்கு மேலே உண்டான சக்கராச நாடி நரம்புகள் எல்லாத்தையும் சமணப்படுத்தக்கூடியது இந்த ரெண்டு விரல்களும் நமக்கு கீழே உள்ளது நீங்கள் அம்மா என்ன ரெண்டு விரலை வச்சுக்கிட்டு நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க உக்காந்து சமணம் போட்டு உட்காந்துட்டு ஒரு விரலை ஒரு விரல் தான் நீங்கள் டச் பண்ணி பாருங்களேன் அப்படி பார்க்கும்போது தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் இந்த இந்த விரலை இப்படி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து இந்த விரலை மாற்றுங்க அப்போ நீங்கள் உங்கள் மூச்சனுடைய அலைவரிசைகளை பாருங்கள் அதில் போய்கிட்டு இருக்கும்போதே அடுத்த வரலை மாத்திரேன் அப்போ அந்த மூச்சுடைய அலைவரிசைகளை பாருங்கள் இப்படியே நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த மூச்சுடைய அலைவரிசைகளை நீங்கள் பார்க்கும்போது ஓ நம்ம அப்போ மூச்சு விட்டது வேற மாதிரி இருந்துச்சு இப்போ மூச்சு கொஞ்சம் திணறுத அப்படி நீங்கள் யோசிக்கும்போது உங்களுக்கு அந்த மூச்சுடைய வரி அந்த சீர் எப்படி போகுது வருதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம் அப்படி ஒரு நாலஞ்சு நாளைக்கு நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓ அப்போ தான் நம்ம நாடி நரம்புகளில் இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத புரியும் இல்லாட்டி இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ வந்து எதுவும் நடக்காது அப்போ இதை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயம் இது உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு உபயோகமான பலனை செய்யும் இப்போ வந்து நிறைய பேர் அம்மா இந்த முத்திரை வந்து நான் எப்போ செய்யணும் எப்போ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இந்த முத்திரை வந்து இந்த மண்முத்திரை நீர் முத்திரை இந்த ரெண்டு முத்திரைகளுடைய தன்மையை இப்போ நான் சொல்லப்போகிறேன் மண்முத்திரை என்ன செய்ய போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பீரியடு நேரத்தில் பெண்களுக்கு பீரியடு நேரத்தில் அவங்களுக்கு ஃப்ளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நேரத்தில் இந்த முத்திரை மண்முத்திரை இங்கே பாருங்கள் இதுதான் பேர் மண்முத்திரை தான் டச் ஆகிருக்கணும் ரொம்ப ஃபெதர் டச்சுன்னு சொல்லுவாங்க மிக லகுவாக தொடுதல் அப்படின்னு அதுக்கு பொருள் இங்கே பாருங்கள் இந்த ரெண்டு வரல் இப்படி வச்சுக்கணும் இந்த வரல் இதுதான் இது பேர் மண்முத்திரை இதில் ஒரு இருபது நிமிட நேரம் நீங்கள் வந்து பீரியட் நேரத்தில் ரொம்ப சோர்வாக இருக்குது வேலை பார்க்க முடியல ஆஃபீஸ் போக முடியல டயர்டாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா இந்த முத்திரையை இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் ஒரு பத்து நிமிட நேரம் இந்த முத்திரையில் நீங்கள் இருந்துட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிட நேரம் இருந்தால் போதும் இந்த முத்திரையில் அதாவது இப்போ மீண்டும் அதே நீர் முத்திரைக்கே வந்துவிட்டேன் நீர்முத்திரையோடு மண்முத்திரையும் இணைந்து செய்தால் பேரிடு நேரத்தில் வரக்கூடிய வயிற்று வலி இடுப்பு வலி அப்புறம் வந்து கை கால் குடைச்சல் இது எல்லாமே நீங்கிடும் அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது மண் முத்திரையில் ஒரு பத்து நிமிஷம் நீர் முத்திரையில் ஒரு அஞ்சு நிமிஷம் பிராணமுத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இருக்குது பாருங்க இதுக்கு பேர் பிராணமுத்திரை அப்படின்னு பேர் ரெண்டு மோதிர விரல் சுண்டு விரல் இரண்டையும் இந்த கட்டை விரலோடு இணைச்சிக்கிட்டு இந்த விரல் ரெண்டையும் நீட்டி வச்சுக்கிறீங்க இது உடம்புக்கு உள்ளார தான் வைக்கணும் உடம்பு விட்டு வெளியே நீங்கக்கூடாது அவங்களுடைய மூச்சு சீராக இருக்கணும் முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கணும் இந்த மூன்று முத்திரையும் தீரிகிடு நேரத்தில் இது உதவுதுனா மாதிரி நீங்கள் வேறு எது எந்த மருந்துமே போட வேண்டிய அவசியம் இல்லை எந்த சூழ்நிலையும் திரும்ப எழுந்திரிச்சு எல்பா நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம் ஒரு நாளைக்கு மூன்று தடவை அந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா மீதி எந்த முத்திரையும் நாற்பத்தி எட்டு நாள் நான் சங்கல்பம் பண்ணி செய்கிறோமா இப்போ இடையில எனக்கு பீரியட் வந்துடுச்சு எனக்கு ஒரே மனக்குழப்பமாக இருக்குது எனக்கு வேலை பார்க்க முடியல எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுது எங்கள் வீட்டுக்காரர் கூட என்னால் கோஆப்ரேட் பண்ண முடியல அவர் எதை செய்ய சொன்னாலும் என்னால் செய்ய முடியல எனக்கு கோபம் எரிச்சலாக வருது என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த மண் முத்திரை நீர் முத்திரை பிராண இந்த மூன்று முத்திரைகளும் பீரிடி நேரத்தில் வரக்கூடிய எல்லா மன உளைச்சலுக்குமான முத்திரை பாருங்கள் ஒரே முத்திரை இந்த நீர் முத்திரை எத்தனை விஷயத்துக்கு பயன்படுது அப்படின்னு பாருங்கள் இப்போ நம்ம கையிலேயே நம்மளுடைய ஆரோக்கியத்தை வச்சுட்டு நம்ம தெரு தெருவாக அழிஞ்சுக்கிட்டுருக்குறோம் நம்ம நம்மகிட்ட இருக்கிற சொத்து நமக்கு என்னென்னு தெரியலை நம்மளுடைய சித்தர்கள் மகான்கள் இவர்கள்லாம் நமக்கு என்ன சொத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கக்கூடியது நமக்கு தெரியலை அதனால் நாம் இதை செய்கிறோம் அதனால் நீங்கள் இதிலேருந்து விடுதலை ஆகணும்னா இதை வச்சுட்டு நீங்கள் விடுதலை ஆகிடலாம் இன் வருமானம் உங்கள் கூட தோன்றும் துணையாகும் தோன்றா இருக்க பிரார்த்திக்கிறேன்